வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் பௌசர். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக வெடித்த போராட்டம். நாளை வடக்கிற்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி ரணில். வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு கைதிகள் விடுதலை. 3 லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு மின்சாரம் துண்டிப்பு கஞ்சன விஜயசேகர தெரிவிப்பு. சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் நாட்டை ஒருபோதும் முன்னேற்ற முடியாது பந்துல குணவர்த்தன தெரிவிப்பு. இலங்கையில் கால்நடைகளுக்கு இடையே பரவும் நோய் சுகாதார திணைக்களம் எச்சரிக்கை. தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் நிதி நடவடிக்கைகளை ஆராய புதிய சட்டம். மாங்குளம் வைத்தியசாலையின் பெயர் பலகையில் உள்ள தமிழ் எழுத்துப் பிழையை திருத்த வேண்டும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை.
சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் ஓராண்டு கடந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
குறித்த விகாரையானது தமிழ் மக்களது காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த விகாரையை அகற்றுமாறு கோரி ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினமும் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ், காணியின் உரிமையாளர்கள், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக நாளைய தினம் வடக்கிற்கு விஜயம் செய்யவுள்ளார்.
அதன்படி 3 நாட்கள் விஜயமாக வடக்கிற்கு வருகை தரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உரித்து தேசிய வேலை திட்டத்தின் கீழ் காணி உரிமங்களை வழங்கி வைக்கவுள்ளார். அத்தோடு வடக்கில் இளைஞர்களுடன் ஜனாதிபதி விசேட சந்திப்பொன்றிலும் கலந்து கொள்ளவுள்ளார். இவ்வாறு 10 முக்கிய நிகழ்வுகளில் ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளதுடன் வடக்கில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் இவ்விஜயத்தின் போது விசேட அவதானம் செலுத்தப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய வெசாக் வாரத்தினை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் சிறைச்சாலைகளில் சிறை கைதிகளை விடுதலை செய்யும் நடவடிக்கைகள் நாடெங்கிலும் உள்ள சிறைச்சாலைகளில் இன்று காலை நடைபெற்றுள்ளது.
ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையில் மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து 7 அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சிறு குற்றங்களில் தண்டப்பணம் செலுத்த முடியாமல் சிறைச்சாலைகளில் கைதிகளாக இருந்த 7 பேர் இவ்வாறு விடுதலை செய்யப்பட்ட நிலையில் இதில் இருவர் வேறு குற்றங்களுக்காக மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டனர். மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் நல்லையா பிரபாகரனின் முன்னிலையில் குறித்த கைதிகள் விடுதலை செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அரசியலமைப்பின் 34வது சரத்தில் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களால் பொது மன்னிப்பின் அடிப்படையில் நாடளாவிய ரீதியில் 10 பெண் கைதிகள் உட்பட 278 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் சிறு குற்றங்கள் மற்றும் தண்டப்பணங்கள் செலுத்தாமை போன்ற குற்றங்களுக்காக வவுனியா விளக்கமறியலில் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 3 கைதிகள் விடுவிக்கப்பட்டனர்.
சீரற்ற வானிலை காரணமாக கடந்த 3 நாட்களில் 3 லட்சத்திற்கும் அதிகமான வாடிக்கையாளர்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
அமைச்சர் தனது உத்தியோகபூர்வ டுவிட்டர் கணக்கில் குறிப்பொன்றை இட்டு இதனை தெரிவித்துள்ளார். 36,900 மின்சார துண்டிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மின் விநியோகத்தை சீரமைக்க மேலதிக ஊழியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட இடங்களுக்கு அடுத்த 24 மணித்தியாலங்களில் மின்சாரம் விநியோகிக்கப்படும் எனவும் அமைச்சர் தனது அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மின்சார பாவனையாளர்கள் 1987 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பு அல்லது குறுஞ்செய்தி அனுப்பி மின்வெட்டு தொடர்பில் அறிவிக்க முடியும் என்று அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தனது அறிவிப்பில் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் நாட்டை ஒருபோதும் முன்னேற்ற முடியாது. அதனால் நாட்டின் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கு சர்வதேச ரீதியில் கடனுதவிகளை பெற்றுக்கொள்ள நேரும் என ஊடகத்துறை மற்றும் போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றவர்களால் நாட்டை பாதுகாக்க முடியாது என தெரிவித்து எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியெல்ல மாற்று வேலை திட்டம் ஒன்றை சபையில் முன்வைத்தார். புதிய அரசாங்கத்திற்கு அதனை முன்னெடுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது முற்றிலும் தவறான எண்ணம். 2001ஆம் ஆண்டிலிருந்தே நாட்டின் பொருளாதாரம் வங்குரோத்து நிலையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்துள்ளது. அந்த சந்தர்ப்பத்தில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சுதந்திரத்திற்கு பின்னர் 1.4 ஆக காணப்பட்டது. அப்போது கடந்த 2 வருடங்களுக்கு முன்பிருந்த நிலைமைக்கு சமனான நிலை நாட்டில் உருவாகியது. வட்டி வீதம் அதிகரித்தது. அந்நிய செலவாணி வீதம் கட்டுப்படுத்த முடியாமல் போனது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் கீழ் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் அமைக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கம் உருவாக்கப்பட்டு அந்த வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை பாதுகாப்பதற்கு சட்ட ரீதியான நியதிகள் உள்ளடக்கப்பட்ட சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அது 2003ஆம் இலக்கு அரசு முகாமைத்துவ பொறுப்பு சட்டமாகும். அதன் பின்னர் எவர் ஆட்சிக்கு வந்தாலும் சட்ட ரீதியாக தேவையை நிறைவேற்றி நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப தற்போது ரணில் விக்ரமசிங்கவாலேயே முடிந்துள்ளது. எனவே நாட்டின் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கு சர்வதேச ரீதியில் கடனுதவிகளை பெற்றுக்கொள்ள நேரும். சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது. அத்துடன் தற்போதைய அரசாங்கம் பயணிக்கும் பாதையிலிருந்து மாறி வேறு மாற்று வழிக்கு சென்றால் நாட்டிற்கு ஏற்படும் அழிவுக்கு தனியாகவோ அல்லது ஒருமித்தோ தற்போதைய அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டிய நிலை ஏற்படும் என்று தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்படவுள்ள மாங்குளம் வைத்தியசாலையின் பெயர் பலகையில் உள்ள தமிழ் எழுத்துப்பிழையை திருத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வடமாகாணத்தில் விசேடமாக அமைக்கப்படவிருக்கின்ற மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் உளநல மேம்பாட்டு நிலையம் மாங்குளம் ஆதார வைத்தியசாலை வளாகத்தை அண்டிய பகுதியிலேயே அமைக்கப்பட்டு தற்போது திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. எதிர்வரும் 26ஆம் தேதி நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வருகை தந்து இந்த வைத்தியசாலையை திறந்து வைக்க இருக்கின்ற நிலையில் வைத்தியசாலை முன்பாக அமைக்கப்படவிருக்கின்ற பெயர் பலகையில் மாங்குளம் என்பது தமிழ் மொழியில் தவறாக எழுதப்பட்டிருப்பதாகவும் இதனை மாற்றுமாறு பல தடவைகள் உரியவர்களுக்கு தெரியப்படுத்தியும் இன்று வரை அது மாற்றப்படவில்லை எனவும், எனவே திறப்பு விழாவிற்கு முன்பதாக தமிழ் மொழியினை சரி செய்து பெயர் பலகையினை மாற்றி திறப்பு விழாவினை செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கையின் பாலின உரிமைகள், மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயக நிர்வாகம் போன்ற திட்டங்களுக்காக பல்வேறு வெளிநாட்டு அமைப்புகளால் நிதியளிக்கப்பட்ட பல முன்னணி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை கண்காணிப்பதற்கு புதிய சட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளது.
தொண்டு நிறுவனங்களுக்கு கிடைத்த நிதித்தொகைகள் தொடர்பில் உரிய கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்படவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையிலே இந்த சட்டம் கொண்டுவரப்படவுள்ளது. இலங்கையின் தன்னார்வ தொண்டு செயலகத்தில் பதிவு செய்யப்பட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு கடந்த ஆண்டு 33 பில்லியன் ரூபாய் நிதி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த நிலையில் நிறுவன பதிவாளரின் கீழ் மாத்திரமே பதிவு செய்யப்பட்டுள்ள முக்கிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு பெரும் தொகை நிதி கிடைத்திருக்க வேண்டும் என்று நம்பப்படுகின்றது. இதனிடையே முன்மொழியப்பட்ட அரசு சாரா நிறுவனங்கள் பதிவு மற்றும் மேற்பார்வை யோசனை நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்படுவதற்கான இறுதிக்கட்டத்தில் உள்ளது. இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அரசு சாரா நிறுவனங்களின் செலவுகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து முறையான சரிபார்ப்பை மேற்கொள்ள முடியும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதேவேளை முன்மொழியப்பட்டுள்ள இந்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த முன்னணி அரசு சார்பற்ற நிறுவனங்கள் கொழும்பை தளமாக கொண்டு ராஜதந்திர சமூகத்திடம் முறையிட்டுள்ளன. இதனையடுத்து இந்த சட்டத்தில் இணைக்கப்பட வேண்டிய சில அவதானிப்புகளை அமெரிக்க வெளியுறவுத்துறையும் இலங்கைக்கு அனுப்பியுள்ளது. அமெரிக்காவின் இந்த அவதானிப்புகள் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் பிற சிவில் சமூக அமைப்புகளுடன் இணைந்து புதிய சட்டமூலத்தை உருவாக்குவதற்கான பரிசீலனைக்காக சட்ட வரைவாளர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கையின் பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக நீடித்து வரும் பலத்த காற்றுடன் கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக மீன்பிடி நடவடிக்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் வீசி வரும் அதீத காற்று காரணமாக மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளை தவிர்த்துள்ளனர். குறிப்பாக தாழ்வுபாடு, சவுத்பார், பேசாலை மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளை தவிர்த்துள்ளனர். வீசி வரும் அதிக காற்று காரணமாக கடல் அலைகளும் அதிகம் காணப்படுவதால் மீனவர்கள் தங்கள் மீன்பிடி வள்ளங்கள், வலைகள் உட்பட உபகரணங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தியுள்ளனர். அதே நேரம் காற்றின் வேகம் காரணமாக கரையோர பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கும் மீனவர் வாடிகளும் சேதமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் தனுஷ்கோடி பகுதியில் வழக்கத்தை விட காற்றின் வேகம் அதிகரித்து கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருவதால் அப்பகுதிக்கு சுற்றுலா பயணிகளுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்று காலை 8 மணிக்கு மேல் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் தனுஷ்கோடிக்கு சென்று ஆய்வு செய்த பின்னர் காற்றின் வேகம் குறைவாக வீசினால் சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலங்களில் இருந்து வருகை தந்திருந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் சூழல் உருவாகியுள்ளது.
நுவரெலியா மாவட்டத்தில் கால்நடைகளுக்கு லைசர்ஜிக் அமிலம் டைதிலாமைட் என்ற தோல் நோய் பரவி வருவதாக சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான தடுப்பூசிகளை வழங்கும் கூட்டு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் வைத்தியர் ஹேமலி கொத்தலாவல தெரிவித்துள்ளார். அத்தோடு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் உள்ள கால்நடைகளுக்கும் இந்த நோய் பரவியிருந்த நிலையில் தடுப்பூசி போடும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதால் அதை கட்டுப்படுத்த முடிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கு தற்போது கிடைக்கப்பெறும் தடுப்பூசிகளின் எண்ணிக்கை போதுமாக இல்லை என்பதால் அவசர கால கொள்வனவின் கீழ் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என விவசாய அமைச்சின் செயலாளர் ஜானக தர்மகீர்த்தி தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த நோய் தாக்கத்திற்கு உள்ளாகியுள்ள கால்நடைகளின் பால் மற்றும் இறைச்சியை உட்கொள்வதனால் மனிதர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என வைத்தியர் ஹேமலி கொத்தலாவல தெரிவித்துள்ளார். ஆகவே இந்த நோய் தொடர்பில் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் நோய் தாக்கத்திற்குள்ளான கால்நடைகளிடமிருந்து மனிதர்களுக்கு நோய் பரவும் அபாயம் இல்லை எனவும் வைத்தியர் ஹேமலி கொத்தலாவல தெரிவித்துள்ளார். இருப்பினும் கடந்த 6 மாத காலத்திற்குள் மத்திய மாகாணத்தில் 135 கால்நடைகள் அம்மை நோய் தாக்கத்தினால் உயிரிழந்துள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பௌத்தர்களின் புனித பெருநாளான வெசாக் பௌர்ணமி தினத்தில் மாங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக பொதுமக்களுக்காக ஐஸ்கிரீம் அன்னதானம் வழங்குகின்ற நிகழ்வு இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
இன்று காலை 10:30 மணிக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் அசோக பெரேரா மற்றும் மாங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நீல் கிரிந்தே உள்ளிட்ட அதிகாரிகளால் ஐஸ்கிரீம் அன்னதானம் ஆரம்பித்து வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து பிரதான வீதியூடாக செல்கின்ற பயணிகள் மற்றும் மாங்குளம் கிராமத்தினுடைய மக்கள் என பலருக்கும் ஐஸ்கிரீம் அன்னதானம் வழங்கப்பட்டது.
திருகோணமலை மாவட்டத்தின் சல்லி கடல் பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற மீனவர்கள் இதுவரை காணவில்லை என மீனவர்களின் குடும்பங்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கடந்த 20/5/2024 சல்லி பிரதேசத்திலிருந்து காலை 10 மணியளவில் கடலுக்கு சென்ற மீனவர்கள் இருவர் மாயமாகியுள்ளனர். குறித்த மீனவர்கள் வட்டாரம் 2 சல்லி பிரதேசத்தை சேர்ந்த குட்டிராசா சசிகுமார், முருகையா சுஜந்தன் என்பவர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரையில் கிடைக்கவில்லை என உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த மீனவர்களை தேடி சல்லி பிரதேச மீனவர்கள் 10க்கும் மேற்பட்டவர்கள் இவர்களை தேடி சென்றுள்ள நிலையில் இது தொடர்பில் கடற்படைக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்களின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர்.
வடமேல் மாகாணத்தில் உள்ள ஆயுர்வேத வைத்தியசாலைகளுக்கான பொறுப்பதிகாரிகள் நேற்றைய தினம் மாகாண ஆளுநரால் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
நேர்முக பரீட்சை புள்ளிகளின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு இந்த நியமனம் வழங்கப்பட்டது. வடமேல் மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் புத்தளம் ஆயுர்வேத வைத்தியசாலைக்கான பொறுப்பதிகாரியாக டாக்டர் MASM Munavvar நியமிக்கப்பட்டதுடன் மாகாண ஆளுநர் நசீர் அகமது இவருக்கான நியமன கடிதத்தையும் வழங்கி வைத்தார். குறித்த நிகழ்வில் வடமேல் மாகாண பிரதம செயலாளர் தீவிகா கே குணரத்ன, மாகாண சுகாதார மற்றும் சுதேச வைத்தியத்துறை சிறுவர் மற்றும் மகளிர் விவகார சபை நடவடிக்கைகள் அமைச்சின் செயலாளர் நயனா தசநாயக்க, மாகாண பிரதி பிரதம நிர்வாக செயலாளர் EMS Ekanayake, மாகாண ஆயுர்வேத ஆணையாளர் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டு வரும் MASM Munavvar Puttalam ஜனாதிபதி விஞ்ஞான கல்லூரி அபிவிருத்தி சங்க செயலாளராகவும் கடமையாற்றி வருகின்றார் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் துப்பாக்கி ரவைகளுடன் ஒருவரை முள்ளியவளை போலீசார் கைது செய்துள்ளனர்.
குறித்த கைது நடவடிக்கை முள்ளியவளை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய இன்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன் ஒன்றினை சோதனை செய்த முள்ளியவளை போலீசார் வாகனத்தின் சாவிப்பட்டியில் இருந்து ஒரு கைக்கொண்டு T56 ரக தோட்டாக்கள் 20 மற்றும் LMG ரக தோட்டாக்கள் 6 ஆகியவற்றை மீட்டுள்ளனர். சம்பவத்தில் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு எதிர்வரும் 26ஆம் தேதி ஜனாதிபதி விஜயம் மேற்கொள்ள உள்ள நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.